Praise Lord brothers and sisters.
Praise Lord brothers and sisters.
இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு வீடியோ. ஏன்னா அநேகர் வந்து இந்த அநேகருடைய மனசுலயும் இந்த டவுட் இருக்கும். அநேகர் நம்மகிட்ட வெளிப்படையாகவும் கேட்ட ஒரு விஷயம் நிறைய பேருக்கு
விடுதலைக்கு வர்றவங்களும் நிறைய பேர் கேட்டதான ஒரு கேள்வியும் சரி.
கிறிஸ்தவத்துக்குள்ள வந்தும் இன்னும் வந்து ஏன் எனக்குள்ள வந்து அந்த மந்திரங்கள் பலிக்கிறது, இல்ல முன்னாடி வச்ச மந்திரங்கள் இன்னும் ஏன் வந்து அது அழிக்கப்படாம இருந்தது, இல்லைன்னா அது ஏன் வந்து அப்படியே செயல்பாட்டுல இருந்தது?
ஏன் அந்த வெளிச்சத்துக்குள்ள வந்ததுக்கு அப்புறமும் அந்த இருளினுடைய கிரியைகள் இன்னும் இருக்கே, அது அப்படி வருமா, இல்ல உண்மையாமே அப்படிலாம் இருக்கா, இல்ல எங்களுடைய பிரம்மைதானா, இல்ல நாங்க யோசிக்கிற இதுதானா, இல்ல அப்படி அதுக்கு பவர் இருக்கா, அந்த இருளுக்கு வந்து வெளிச்சத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் பவர் இருக்கா, இந்த மாதிரி நிறைய கேள்விகள் வந்து இருக்கு.
ம் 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 இதை பத்தி நம்ம இந்த வீடியோல வந்து விரிவா பார்க்கலாம். பொதுவா எல்லாருக்குமே கிறிஸ்தவங்களா வந்த ஒரு அளவுக்கு பேசிக் நாலேஜ் இருக்கு எல்லாத்துக்குமே இந்த வசனம் தெரிஞ்ச வசனம் தான். எண்ணாகமம் 23:23 இருக்கு. யாக்கோபுக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறிசொல்லுதலும் இல்லை.
விரோதமான கூட்டு சொல்வதும் இல்லை,
இதுதான் வந்து எல்லாருக்குமே தெரியும். அதனால ஒரு சில நேரம் வந்து யார் கிறிஸ்தவங்க வந்து ரொம்ப அசட்டை பண்ணுவாங்க, பிலீவ் பண்ண மாட்டாங்க மந்திரம் இருக்கு அப்படின்னு சொன்னா.
பிலீவ் பண்ண மாட்டாங்க.
ஆனா இந்த வாக்குத்தத்தம் வந்து எப்ப நிறைவேறும், எதனால நீங்க கிறிஸ்தவத்துக்குள்ள வந்த பிறகும் முன்னாடி வைத்த மந்திரத்தின் வல்லமை வந்து தொடர்ந்து வந்துச்சு, இதெல்லாம் பத்தி நம்ம இன்னைக்கு வந்து ரொம்ப ப்ராக்டிக்கலா நம்ம பார்க்க போறோம். சும்மா வந்து ஓகே நானும் வந்து வசனத்தை வச்சு அது வந்து பூசி
பூசி மொழுகல அப்படியே இப்ப மேலாப்புல எங்ககிட்டயும் சொல்லலாம், நாங்களும் சொல்லலாம் இந்த வசனத்தை வச்சு அப்பெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க தைரியமா போங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனா அது சொல்யூஷன் கிடையாது, அது உண்மையும் கிடையாது ஆக்சுவலி.
உண்மையை பூசி மொழுகிறனால ஒரு உண்மை நடக்க போறதில்லை.
ம்
உண்மையாமே கிறிஸ்தவத்துக்குள்ள என்ன நடக்குது, உண்மையாமே கிறிஸ்தவ ஒரு வேற ஒரு இதுல இருந்து கிரகத்துல இருந்து நீங்க உள்ள வரும்போதோ இல்ல கிறிஸ்தவ குடும்பத்திலேயே பரம்பரை பரம்பரையா வந்திருந்தாலோ என்ன நடக்கும் அப்படின்றத நம்ம தெளிவா நம்ம வந்து பார்க்க போறோம்.
ம் ம் ம்
முதல்ல பாத்துக்கோங்க, இப்ப வந்து ஒரு ஃபர்ஸ்ட் விக்கிரகத்துக்குள்ள இருந்து வரவங்களை வச்சுக்கலாம். இப்ப நீங்க விக்கிரகத்துக்குள்ள இருக்கீங்க. விக்கிரகத்துக்குள்ள இருக்கும்போது எந்த ஒரு மந்திரங்கள் வச்சாலும் கண்டிப்பா வந்து அது உங்களுக்கு பலிக்க தான் செய்யும்.
ம் ம்
ஒருவேளை நீங்க அதுக்கு மேல ஒரு பவர், அது அப்படிதான் பண்ணுவாங்க.
ஆமா.
இப்போ ஒரு மந்திரம் வச்சிருச்சுன்னு தெரிஞ்சா இன்னும் இதை விட பவரான ஒரு சாமிகிட்ட போவோம் அப்படிம்பாங்க.
இதை விட பவர். ம்
அப்புறம் அவங்க ஆப்போசிட் பார்ட்டிக்கு வந்து இப்ப அனுப்பி விடுறாங்கன்னு வைங்களேன், அவங்க அதை விட இன்னொரு பவர்கிட்ட போவாங்க.
ம்
இப்படி மாத்தி மாத்தி போயிட்டே இருப்பாங்க. அது வந்து அவங்களுக்குள்ள நடக்கிறது. இப்ப இயேசு கிறிஸ்துட்ட நீங்க வரும்போது ஃபர்ஸ்ட் வந்து ரட்சிக்கப்படுறீங்க. இயேசுவை வந்து தெய்வமா நான் சொந்த ரட்சகரா ஏத்துக்கிறேன், அதான் ரட்சிப்புல வந்து நடக்குது.
ஏத்துக்கிறீங்க. ம்
அதை நீங்க ஏத்துக்கிறீங்க. ஏத்துக்கிட்டதுக்கு அப்புறம் உங்களுக்கு ஒரு சத்தியம் சொல்றாங்க. இயேசுவை ஏத்துக்கிட்டதுக்கு அப்புறம் இனி நீங்க விக்கிரகத்துக்கு போக கூடாது, நீங்க அந்த கதவை ஃபுல்லா அடைச்சிடணும் அப்படின்னு வந்து ஒரு சத்தியம் சொல்றாங்க. அப்படி சத்தியம் சொல்றப்ப நீங்களும் என்ன பண்ணீங்கன்னா ஒப்பு கொடுக்குறீங்க. ஓகே நான் வந்து இனிமே விக்கிரகத்துக்குலாம் போக மாட்டேன், இனிமே இயேசு தான் என்னுடைய தெய்வம் அப்படின்னு சொல்லி அந்த கதவை வந்து அடைச்சிடுறீங்க. ஆனா இதுல ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த கதவை இப்ப நம்ம நல்லா இமேஜின் பண்ணிக்கோங்க.
ம்
நம்ம வீட்டுக்கு சுத்தி அநேக எலிகள் வரும்னு வைங்களேன். இப்ப எங்க வீட்டுக்குள்ள எலி பிரச்சனை இருக்குன்னு வைங்க. ஒரு எலி வந்து கதவை திறந்ததுனால ஒரு எலி உள்ள வந்துருச்சு.
இப்ப நான் என்ன பண்றேன்னா, இயேசுட்ட வந்ததுக்கு அப்புறம் இன்னும் அநேக எலிகள் வந்து எனக்குள்ள வரக்கூடாதுன்னு நான் வந்து என்ன பண்றேன்னா கதவை அடைக்கிறேன்னு வைங்க.
அது கண்டுபிடிச்சிட்டேன். இயேசு கிட்ட வந்ததுக்கு அப்புறம் அந்த ஒரு ஓட்டை இருக்குங்கிறத நம்ம வந்து கண்டுபிடிச்சிட்டோம். இது மூலியமாதான் அந்த எலி வந்து உள்ள வருதுங்கிறதையும் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். இயேசு கிறிஸ்து வந்ததுக்கு அப்புறம் அந்த கதவை அடைக்கிறோம்.
கதவை அடைக்கிறோம். ஆனா நான் அதுல ஒரு சின்ன மிஸ்டேக் பண்றேன். என்ன மிஸ்டேக் பண்றேன்னா, ஏற்கனவே உள்ள வந்த எலி இருக்கும் பாத்தீங்களா, ஒரு எலியோ ஒரு 3 எலியோ 5 எலியோ எனக்குள்ள எங்க வீட்டுக்குள்ள வந்திருக்கும் பாத்தீங்களா, அந்த எலிய விரட்டி அடிக்காம வெறும் கதவு மட்டும் அடைச்சிட்டேன்.
ம்.
இப்ப என்ன ஆகுது அப்படின்னா, இப்ப இயேசு கிறிஸ்துக்குள்ள நீங்க வந்து 10 வருஷம் ஆனாலும் வேற ஒரு எலிகள் உள்ள வரல. நீங்க ஏன்னா நீங்க வந்தது கதவை அடைச்சிட்டீங்க. ஆனா ஒரு சின்ன மிஸ்டேக் அங்க நடந்திருக்கு. என்ன மிஸ்டேக்னா, ஏற்கனவே உள்ள வந்த எலிகள் சரிவர வெளியே அனுப்பல, அதனால அந்த எலிகள் வந்து உள்ளுக்குள்ள இருக்குது.
ம்.
இதெல்லாம் ஒரு சில நேரம் என்ன நடக்குன்னா, ரொம்ப ஃபயரா இருந்தீங்க அப்படின்னா, ரொம்ப ஆண்டவருக்குள்ள வந்து பயங்கர ஃபயரா நைட்டிங்ல பயங்கர ஃபயரா இருந்தீங்கன்னா, அந்த எலி வந்து இப்ப நம்ம வந்து வீட்டுக்குள்ள வரோம், ஏதாவது புகை மூட்டை போடுறோம், அது போடுறோம், இது போடுறோம்னு வைங்களேன், சில நேரம் அந்த எலி செத்து போக கூட வாய்ப்பு இருக்கு.
ம். ஜெபத்துல. ம். ம். சேத்துரும். ம்.
அதனால அந்த அசுத்த ஆவிகள் 1-2 வெளியே போகலாம்.
ம்.
ஆனா ஒரு சில நேரம் அந்த எலிகள் வந்து அப்படியே உள்ளுக்குள்ளேயும் இருக்க வாய்ப்பு இருக்கு.
அதுக்கு பண்ண தாக்கங்கள் அது
அது வந்து கொஞ்சம் கொஞ்சமா நம்ம என்ன பண்ணுவோம், எலி வீட்டுக்குள்ள வந்து என்ன பண்ணுவோம், நம்ம அரிசி மூட்டையை கடிக்கும், நமக்கு வேண்டிய ஆகாரத்தெல்லாம் சாப்பிடும்.
அரைச்சிட்டு இருக்கும்,
இந்த மாதிரி நம்ம வீட்டுக்குள்ள இருந்தாலே எலியுடைய டிஸ்டர்பன்ஸ் வந்து எல்லாத்துக்கும் தெரியும்.
அரைச்சிட்டே இருக்கும் கொஞ்சம் கொஞ்சமா.
அந்த மாதிரிதான். ஏன்னா பிசாசை வந்து அப்படிதான் ஒப்பிட முடியும். இப்ப வந்து நீங்க பண்ண ஒரு சின்ன தவறு என்னன்னா, ஒருவேளை நீங்க இந்த சத்தியத்தை முன்னாடி உங்களுக்கு யாருக்கும் எக்ஸ்பிளைன் பண்ணாம கூட இருக்கலாம்.
ம்.
முன்னாடி உங்களுக்கு மந்திரத்தின் வல்லமையோ ஏதோ ஒண்ணு வந்து உங்க லைஃப்குள்ள வந்துருச்சு, உங்க சரீரத்துல வந்துருச்சு.
நிறுத்திக்கலாம். ம்.
அந்த கதவை வேணா அடைச்சீங்களே தவிர உள்ளுக்குள்ள நீங்க விட்ட அந்த வல்லமை, இருளின் வல்லமை வெளியே எடுத்து போடாம விட்டுட்டீங்க.
அந்த அந்நிய உடன்படிக்கையா இருக்கலாம்.
இருக்கலாம். ஆமா,
இதெல்லாமே வந்து நாவுனால முறிக்கிறது. நாங்க போன வாரம் கூட அந்நிய உடன்படிக்கை பத்தி இதெல்லாமே இதுதான் உள்ள ஆல்ரெடி இருந்த ஒரு விஷயம்.
நானே உடன்படி வெளியே அனுப்பாம விட்டது.
வெளியே நம்ம அனுப்பாம விட்டனாலதான் நமக்கு இன்னுமே ஒரு சில காரியங்கள் நம்ம வாழ்க்கையில நடக்காம இருக்கிறது.
இப்பயும் ஒரு 2-3 இதுலயுமே 2-3 வித்தியாசங்கள் வருது. ஒரு சில அசுத்த ஆவிகள் வந்து என்ன சொல்லுன்னா, நான் வந்து இதை ரட்சிக்க இவங்க எல்லாம் இயேசுட்ட வர்றதுக்கு முன்னாடி வந்தவதான், ஆனா இப்ப வந்து என்னால எதுவுமே கிரியை செய்ய முடியல அப்படின்னு சொல்லும்.
ம். ம். எப்பயுமே நாங்க பார்த்த
அதாவது அந்த ஒரு எலி மாதிரி, இப்ப நம்ம ஒரு எலியை வந்து அப்படியே மயக்க நிலையில வச்சுட்டோம்னு வைங்களேன், புகை மூட்டை வீடு ஃபுல்லா புகை மூட்டம் போட்டு அப்படியே அது மயங்கி போய் ஒரு மூலையில இருக்குன்னு வைங்களேன்.
ம்.
ஆனா அது இன்னும் மூலையில இருக்கு.
ம், இருக்கு.
அது நம்ம வந்து ஒத்துக்கிட்டு தான் ஆகணும்.
ம்.
நம்ம மூலையில அதால எந்த கிரியையுமே செய்ய முடியாது.
நிறைய நேரம் வசத்தாவே என்ன தெரியுமா சொல்லும், நான் சும்மாதான் இருக்கேன், இப்பயும் நான் சும்மாதான் இருக்கேன், ஆனா இப்ப இனிமே நான் சும்மாவே இருந்துக்கிறேன், முக்குல ஒரு ஓரத்துல நான் இருந்துக்கிறேனே அப்படின்னு சொல்லும். நாங்க அப்பெல்லாம் விடுறது இல்ல, போ பாதாளத்துக்கு அப்படின்னு சொல்லிடுவோம்.
இப்ப அதே மாதிரிதான்.
ம்.
அதாவது என்னால ஒண்ணுமே, இவங்க prayer பண்றாங்க, ரொம்ப பண்றாங்க, என்னால எதுவுமே பண்ண முடியல, ஆனா நான் ஒரு ஓரத்துல இருந்துக்கிறேன்.
ம்.
ஏன்னா பிசாசுக்கு தேவை ஒரு சரீரம் தேவை. அது வந்து இந்த உலகத்துல இருக்கிறதுக்கு ஒரு சரீரம் தேவை.
ம்.
அது சரீரத்தை விட்டு வெளியே போயிடுச்சுன்னா இன்னொரு சரீரத்தை தேடணும். நம்ம ரெண்டாவது பாதாளத்துக்கு அதை அனுப்பணும்னு வைங்களேன், அதுக்கு ரொம்ப கஷ்டம்.
ம்.
ஏன்னா அதுக்கு போய் அங்க வந்து இது பண்ணுவாங்க, நீ வந்து உனக்கு சொன்ன வேலையை நீ சரியா பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து ரொம்ப பனிஷ்மெண்ட் பயங்கரமா இருக்கும்.
ம். பனிஷ்மெண்ட்லாம் நிறைய இருக்கும்.
அதனாலதான் அது வந்து ஒரு மனுஷனை விட்டு அவ்வளவு சீக்கிரம் போகாது. நம்ம பைபிளே நீங்க பாத்திருப்பீங்க, எங்களை பாதாளத்துக்கு கட்டுறாதீங்க, எங்களை பன்றிகளுக்குள்ள அனுப்புங்கன்னு அதுல கெஞ்சுங்க.
அந்த பன்றிகளுக்கு அனுப்புங்க.
அந்த மாதிரி இதெல்லாம் நடக்கும். அப்ப ஒரு கேஸ் வந்து அப்படி நடக்கும். இப்போ ஒரு புகை மூட்டம், புகைம்னா நம்ம இதுல நான் சொல்றேன், நம்ம இதுல நல்லா ஃபயரா நீங்க prayer பண்றீங்க, அதால எலியாலே உள்ள இருக்க முடியல அப்படின்ற அளவுக்கு நீங்க வந்து இது பண்றீங்கன்னு வைங்களேன், அது வந்து என்ன செய்யும்னா ஒரு மூலையில மயங்கி கிடக்குற மாதிரி இருக்கும். ஆனா ஸ்டில் வந்து உங்களுடைய பாடிக்குள்ள கண்டிப்பா இருக்கு. அப்ப அது என்னதான் இயங்காட்டினாலும் நம்ம வெளியேத்துறது நம்மளுடைய கடமை. அது நிச்சயமா நம்ம வந்து வெளியேத்தி தான் ஆகணும்.
கடமை. ஏன்னா துர்நாற்றங்கள் செத்திருந்தாலும் அந்த செத்த கிரியினுடைய துர்நாற்றங்கள் எல்லாமே அதனுடைய தாக்கங்கள், அந்த பாதிப்பை வந்து நம்ம வெளியே ஏத்திட்டு அதுக்கப்புறம் கதவை நம்ம அடைக்கணும்.
ம் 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 கரெக்ட்.
இது வந்து முன்னாடி பார்த்த மாதிரி இப்ப இது வந்து மித்த பிற மதத்துல இருந்து நீங்க ரட்சிக்கப்பட்டவங்களுக்கு உங்களுக்கு ஓகே. கிறிஸ்தவத்துக்குள்ளே உள்ளவங்களுக்கு வந்து ஒரு சந்தேகம் இருக்கும், கிறிஸ்தவத்துக்குள்ளே இருக்கும், எங்களுக்கு அப்படிலாம் கிடையாது.
ம்
அப்படி நம்ம ஒரு சில நேரம் நம்மளுடைய பாவ பழக்கத்தினாலேயோ ஏதோ ஒரு மூலியமா நம்ம ஒரு கதவை திறந்து கொடுத்துருப்போம்.
ம்
அதுக்கப்புறம் நம்ம திருப்பியும் ஆண்டவர்கிட்ட வந்து அந்த கதவை நம்ம அடைச்சிருப்போமே ஒழியா, ஆனா நம்ம திறந்து கொடுத்ததனுடைய தாக்கத்தை வெளியே ஏத்தாம, அந்த உடன்படிக்கையை முறிக்காம, அந்த அந்நிய நபர்கிட்ட இருக்குதான் அந்த உடன்படிக்கையை முறிக்காம, அந்த பாவத்தினுடைய உடன்படிக்கையை நம்ம முறிக்காம, அதை நம்ம கம்ப்ளீட்டா வெளியே ஏத்தாம நம்ம கதவை அடைச்சோம் அப்படின்னா அது வந்து பூரண விடுதலை கிடையாது.
ம் ம்
வேணா இன்னி வர்றதுல வேணா நம்ம அடைச்சிருப்போமே ஒழிய, ஆனா உள்ள இருந்து இருக்கிறதான அதனுடைய தாக்கம் வந்து இருக்கதான் செய்யும். சோ நம்ம அதையும் வெளியேற்றணும்.
ம் மேக்சிமம் இங்க வந்து டெலிவரன்ஸ்க்கு வந்தவங்க எல்லாருக்குமே வந்து நாங்க பார்த்த வரைக்கும் இந்துக்கள்ல இருந்து இப்போ பிற இதுல இருந்து ரட்சிக்கப்பட்டு வந்தவங்களுக்கு வந்து மேக்சிமம் வந்து அவங்க ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னாடி வந்த அந்த மந்திரத்தின் வல்லமையை அதிகமா வந்து இது பண்ணிடுச்சு.
நம்ம இருக்கு.
அது வந்து ஒரு சில பேருக்கு என்ன சொல்லுச்சு அப்படின்னா, நான் வந்து எதுவுமே நான் பண்ணல, சும்மா தான் ஒரு ஓரமா உட்காந்துட்டு இருக்கேன்.
உம்
ஆனா ஒரு சில பேருக்கு அது உண்மையாமே கிரியை செஞ்சுட்டு தான் இருந்துச்சு.
உம்
அது முன்னாடியே அதை ஆரம்பிச்சு வச்சிருச்சு. அந்த அந்த கிரியைகள் வந்து இருக்கதான் செய்யுது. அதான் அப்ப வந்து நம்ம கண்டிப்பா அந்த நேரம் வந்து நம்ம இந்த இது பண்ணோம். சரி, அப்ப நீங்க வந்து சொல்லலாம், சிஸ்டர் அப்ப இந்த வசனம் எதுக்காக ஆண்டவர் வந்து சொன்னார், யாக்கோபு விரோதமான மந்திரம் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்லுதலும் இல்லை அப்படின்னா, இனிமே நீங்க ஒன்ஸ் நீங்க ஆண்டவர்கிட்ட வந்துட்டு நீங்க அடைச்சிட்டீங்கன்னு வைங்களேன், எந்த ஒரு எலியும் நீங்க கம்ப்ளீட்டா இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தை தெளிக்கிறேன்னு வைங்களேன், இஸ்ரவேல் வீட்டை நினைச்சுக்கோங்களேன், அந்த எகிப்துல இருக்கிறப்ப சங்கார தூதன் வந்தாரு, ஆனா ஒரு சேதமும் இல்லை.
உம் ஆனா நம்மளா திறந்து கொடுக்காத வரைக்கும்,
நம்மளா திறந்து கொடுக்காத வரைக்கும், இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் நம்மளுக்கு தெளிக்கப்படாத வரைக்கும், நான் ஒரு கிறிஸ்தவன் தான், ஆனா நான் வந்து இயேசுவின் ரத்தத்தையும் நான் நம்ப மாட்டேன், என் வீட்டுக்குள்ளேயும் ஒரு ஃபயராவும் இருக்க மாட்டேன், நான் ஒவ்வொரு பாபத்தின் மூலமா நான் ஒவ்வொரு கதவை திறந்து கொடுத்துட்டே இருப்பேன் அப்படின்னா கண்டிப்பா அந்த மந்திரங்கள் நமக்கு வந்து பழிக்கதான் செய்யும், வேற வழி இல்ல.
உம் உம் திறந்து கொடுப்பேன். அது மதங்களா இருக்கலாம், எதுவா அந்நிய உடன்படிக்கையா இருக்கலாம், எதுவா இருந்தாலும் உள்ள வரதா செய்யும்.
ம் ம் ம்
கதவை திறந்து வச்சிருந்தோம் அப்படின்னா எப்பேற்பட்ட ஒரு இதா இருந்தாலும், கிறிஸ்தவ குடும்பமா இருந்தாலும் அது உள்ள வரதா செய்யும் அந்த அசுத்த கிரியைகள் எல்லாமே.
ம் ம் இந்த இடத்துலயுமே நம்ம பாக்குறோம். இது நம்ம சேனல்ல நிறைய டைம் பார்த்திருக்கோம். இந்த பிலேயாம் கதைய, பாலாக்கு பிலேயாம், இதை நம்ம பார்த்திருக்கோம்.
உம்
இந்த இடத்துல வந்து பிலேயாம் வந்து இது மந்திரத்தினால அழிக்க நினைப்பாரு இஸ்ரவேல் ஜனங்களை, ஆனா அழிக்க முடியாது.
ம்.
ஏன்னா இஸ்ரவேல் ஜனங்கள் வந்து அவருடைய ப்ரொடெக்ஷன் கீழே இருப்பாங்க. அதை அவர் அப்படியே பாப்பாரு, ஆண்டவர் எப்படி ஆசீர்வாதம் பண்ணி வச்சிருக்காரு, இவங்களுக்குள்ளெல்லாம் நம்ம அந்த மந்திரத்தை பழிக்க முடியாதுன்னு.
ம்.
அப்பதான் ஒரு விஷயம் நடக்கும். என்னன்னா, அது வந்து இந்த எண்ணாகமம் 25:1-2 நீங்க பாத்தீங்கன்னா இருக்கும். இஸ்ரவேல் சீத்திமிலே தங்கி இருக்கையில் ஜனங்கள் மோவாபின் குமார்த்திகளோட வேசித்தனம் பண்ண தொடங்கினார்கள். அவர்கள் தங்கள் தேவர்களுக்கிட்ட பலிகளை விருந்துண்ணும்படி ஜனங்களை அழைத்தார்கள். ஜனங்கள் போய் புசித்து அவர்கள் தேவர்களை பணிந்து கொண்டார்கள். இந்த இடத்துல ஒண்ணு நடக்குது. என்ன நடக்குதுன்னா, ஒண்ணு வேசித்தன பாவத்தையும் திறந்து வைக்கிறாங்க இஸ்ரவேல் ஜனங்கள். அது மூலமா கதவு திறக்குது, அந்த மந்திரங்கள் உள்ள வர்றதுக்கு கதவு திறக்குது. இன்னொன்னு விக்கிரகத்துக்கும் கதவை திறக்கிறாங்க.
ம்.
அந்த ஜனங்களை அழைக்கிறாங்க, இவங்களும் போய் புசிக்கிறாங்க, அதன் நிமித்தம் பணிந்து வேற கொள்றாங்க.
போட்டாங்க. பணிந்து கொள்கிறார்கள். ம்.
அப்படிங்கிறப்ப ஆண்டவருடைய கோபம், அதுக்கப்புறம் மூணும் பயங்கரமா சங்காரம், ஆண்டவரே அழிப்பாரு, அந்த மாதிரிலாம் நடக்கும்.
ம்.
அப்ப வந்து ரெண்டு கதவுகள் வந்து திறக்குது. ஒண்ணு விக்கிரகமும் திறக்குது, ஒண்ணு விபச்சார கதவும் திறக்குது. அவ்வளவு நாள் மூடப்பட்ட கதவுகள், கதவு மூடி இருக்கிற வரைக்கும் எந்த மந்திரங்களும் பலிக்கல.
ம்.
கதவு திறக்கும் போது அந்த மந்திரங்கள் ஈஸியா வந்து அவங்களுக்கு பலிக்குது. அதுக்கப்புறம் இஸ்ரவேல் ஜனங்களை அழிக்கிறது அவங்களுக்கு வந்து ஈஸியா இருக்கு.
ஈஸியா இருந்துச்சு. அடுத்து நம்ம இன்னொரு ஒரு வசனம் பார்க்கலாம். வெளிப்படுத்தல் 2:14. ஆகிலும் சில காரியங்களை குறித்து உன் பேரில் எனக்கு குறை உண்டு. விக்கிரகங்களுக்கு படைத்தவைகளை புசிக்கிறதற்கும் வேசித்தனம் பண்ணுவதற்கும் ஏதுவான இடறலை இஸ்ரவேல் புத்திரர் முன்பாக போடும்படி பாலாக் என்பவனுக்கு போதனை செய்த பிலேயாமுடைய போதகத்தை கை கொள்ளுகிறவர்கள் உன்னிடத்தில் உண்டு.
பிலேயாம் வந்து ஒரு போதனை செய்யுங்க அப்படின்னு சொல்லி பாலாகிட்ட வந்து தூண்டி விட்டுட்டு போறாரு.
பாலாக்ட ஒரு ஆலோசனை கொடுத்துட்டு போறார்.
அதாவது ஒரு ஆலோசனை கொடுத்துட்டு போறாரு, ஒரு கெட்ட ஆலோசனை. என்னன்னா, இப்போதைக்கு என்னால் சபிக்க முடியாது, ஆனா நீங்க வேணா ஒண்ணு பண்ணுங்க, இஸ்ரவேல் ஜனங்களை உங்க ட்ராப்ல விழ வைங்க.
ம்.
ஃபர்ஸ்ட் உங்க ட்ராப்ல விழ வச்சுட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்க நினைக்கிறத சாதிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிதான் இந்த ரெண்டு காரியத்தை வந்து பண்றாரு. இந்த பிலேயாம் வந்து ஒரு போதகம் பண்றாரு. அப்ப இந்த மாதிரி நம்ம லைஃப்லயும் வந்து போதகம் பண்ணுவாங்க. இதெல்லாம் ஒரு சின்ன விஷயம், இதெல்லாம் நீ ஒண்ணும் பெருசுபடுத்தி ஒரு சில பேர் சொல்லுவாங்க, ஏய் அப்பா அப்படியெல்லாம் அவன் இயேசு கிறிஸ்துவே மிஞ்சின நீதிமானா நீ இருக்க தேவையில்ல சரியா, இப்படிலாம் நீ வந்து ரொம்ப பண்ணேன்னா உலகத்திலே உனக்கு எவனையுமே உனக்கு பிடிக்காது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க.
ம். ம். ம்.
ஆனா வந்து இதெல்லாம் ஒரு ட்ராப், அதை நீங்க நினைச்சுக்கணும். பிள்ளையா மாதிரி ஒரு சில ட்ராப். இப்ப நீங்க ஆபீஸ்ல போற நேரம் உங்களுக்கு ஏதாவது கொடுக்கலாம், உங்களுக்கு இது பண்ணலாம், ஏய் அப்பா ரொம்ப பண்ற நீ, ஒரு வாய் இப்ப சாப்பிட்டா என்ன அப்படின்ற மாதிரி கொடுக்கலாம்.
ம். ம்.
அங்கதான் அந்த இடத்துல ட்ராப் இருக்குன்னு அர்த்தம். அதே மாதிரி ஏதாவது ஒரு இப்போ ஒரு ஆப்போசிட் செக்ஸோட நீங்க பழகுறப்ப, ஒரு நீங்க சகோதரரா இருந்தா சகோதரிகளோட பழகுறப்ப, சகோதரிகளா இருந்தா சகோதரரோட பழகுற, ரொம்ப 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 தெளிவா இருக்கணும்.
ம்.
இல்லைன்னு வைங்களேன், ஈஸியா நீங்க ட்ராப்ல விழுந்துருவீங்க. ட்ராப்ல ஒன்ஸ் நீங்க ட்ராப்ல விழுந்துட்டீங்கன்னு வைங்களேன், ரொம்ப ரொம்ப ஈஸியா இருக்கும் அவங்களுக்கு உள்ள வர்றது. ஃபர்ஸ்ட் இப்போ ஒரு கிறிஸ்தவனுக்கு வந்து ஒரு மந்திரம் வைக்கிறாங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே அவனுடைய வாழ்க்கையில திறக்கப்பட்ட ஒரு வாசல் இருக்கா அப்படின்னு பார்ப்பாங்க. ஏதாவது ஓப்பன் டோர் இருக்கா, நம்ம எப்படி அவங்க உள்ள வர்றது. ஏன்னா ஒரு ரட்சிக்கப்பட்டு இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால கழுவப்பட்டு பரிசுத்த ஆவியின் அக்கினி ஒரு மனுஷனுக்குள்ள இருக்கும்போது அவங்களுக்கு வந்து எதுவுமே பண்ண முடியாது, அவங்களால எதுவுமே பண்ண முடியாது, அவங்க ட்ரை பண்ணாலும் பண்ண முடியாது. அதனால அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி பார்ப்போம், அவங்க வாழ்க்கையில எதுல விழுவாங்க, ஏதாவது பாவத்துல விழுகுறாங்களான்னு பார்ப்போம். அதனாலதான் வேதவசனம் சொல்லுது, பாவம் வாசற்படியிலே படுத்திருக்கும்.
படுத்திருக்கும்.
நம்ம ரெடியா படுத்திருக்கோம், நம்ம கதவு திறந்தோடனே உள்ள வர்றதுக்காக படுத்திருக்கோம். அப்ப நம்ம எப்படா பிசாசு, அதனாலதான் இன்னொரு வசனம் இருக்கு, பிசாசானவன் எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுத்தி திரிகிறான்.
இவனை விழுங்கலாம் என்று வகை தேடி சுற்றி திரிகிறான்.
சிங்கத்தை போல கெர்ச்சித்து சுத்தி திரிகிறான், யாரப்பா விழுங்கலாம் அப்படின்ற மாதிரி கெர்ச்சிக்கிறான். அப்ப நம்ம ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். ஒரு சின்ன பாவம், அதனாலதான் ஆண்டவர் சொல்றாரு, பாவத்தை மறைக்காமல் வந்து நம்ம அவர்கிட்ட அறிக்கை செய்து விட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த நேரத்திலயும் உள்ள விட்ட சத்துருவையும் நம்ம வெளியே அனுப்பிட்டு நம்ம கதவடைக்கணும். அதுதான் இன்னைக்கு.
அதுதான் ரொம்ப இன்னைக்கு நிறைய நேரம் சத்துருக்கள் வராம கூட நம்ம அடைச்சு இது பண்ணிடுறோம். ஆனா உள்ள இருக்க சத்துருவை வெளியே ஏத்தாம நம்ம பண்ணோம் அப்படின்னா நமக்கு இதுலயும் மூலியமாவும் நம்மளுடைய ஆசீர்வாதங்கள் நம்ம எல்லாமே தடைப்பட்டே நிக்கும்.
இப்போ உங்களுக்கு ஒரு குழப்பம் வரலாம், சிஸ்டர் இது எப்படி சிஸ்டர் நான் கண்டுபிடிக்கிறது, எப்படி நீங்க கதவடைக்கிறது, உள்ள விடுறது, என்னென்னமோ சொல்றீங்க அப்படின்னு. இப்ப ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதாவது இப்ப நீங்க இயேசு கிறிஸ்துக்குள்ள வந்துட்டீங்க, நீங்க இப்போ ரொம்ப பரிசுத்தமா இருக்கீங்க. அதாவது இப்போ ஒரு குறுகிய காலமா நீங்க ஆண்டவர்கிட்ட நல்லா ஃபயரா இருக்கீங்க, பரிசுத்தமா இருக்கீங்க. ஸ்டில் உங்களுக்குள்ள அந்த பழைய பிரச்சனைகள் தொடருதான்னு பாருங்க. ஏன்னா ஆண்டவர் வந்து எப்பயுமே ஒரே பிரச்சனைய வந்து வாழ்நாள் முழுதும் வைக்க மாட்டாரு. அவரும் ஆண்டவர் நமக்கு பிரச்சனை தருவார், நான் இல்லைன்னு சொல்ல. ஏன்னா அவர் நிறைய பிரச்சனை கொடுத்து கொடுத்து அந்த ஒவ்வொரு சத்ருவியா சீசன்ஸ் மாட்டிட்டே இருப்பாரு.
சீசன்ஸ் மாத்திட்டே இருப்பார், ப்ரமோஷன் இருக்கும்.
ஒவ்வொரு சத்ருக்களா நமக்கு மாறும். நம்ம அந்த சத்துருக்களை ஜெயிக்க ஜெயிக்க நம்ம ரேங்க் கூட்டிகிட்டே வருவோம், அடுத்து நம்ம மாறிக்கிட்டே போவோம். ஆனா ஒரே பிரச்சனை வாழ்க்கை ஃபுல்லா வருதான்னு பார்க்கணும். ஒரே எலி உங்க குடும்பத்துக்குள்ள இருந்துகிட்டு அப்படியே வருதான்னு பார்க்கணும். இல்லைன்னா ஆண்டவர்ட்ட ஜெபம் பண்ணுங்க, ஆண்டவரே எனக்குள்ள ஏதோ சத்துருண்டியா இது இருக்கா ஆண்டவரே, ஏதாவது ஒரு இருள் இருக்கா, ஏன்னா நான் ரட்சிக்கப்பட்டு வந்தும் எனக்குள்ள வந்து
ஒரு முன்னேற்றம் ஒரு இதே இல்லை.
ஏன்னா ஆண்டவர் தருகிற பிரச்சனை வேற மாதிரி இருக்கும். அவர் வந்து நம்ம ஜெயிக்கும்படியா தருவாரு. இந்த தாவீதுட்ட வந்து கரடி அனுப்புனாரு, கரடி ஜெயிச்சாரு. ஜெயிச்சதுக்கப்புறம் அடுத்து சிங்கத்தை அனுப்புனாரு. இதெல்லாம் அனுப்புனதெல்லாம் ஆண்டவர் தான். சிங்கத்தையும் ஜெயித்தாரு, கோலியாத்தை அனுப்புனாரு. இதெல்லாமே ஆண்டவர் அனுப்புறது. இதுக்கும் சத்துரு அனுப்புறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. அதனால அந்த டிஃப்ரென்சியேஷன் நமக்கு புரிஞ்சா மட்டும்தான் இந்த மந்திரத்தினுடைய வல்லமையில இருந்து நம்ம தப்பிக்கணும். ரெண்டாவது அது வெளியேறணும்னு முத வாஞ்சிக்கணும். சரி, என் வீட்டுக்குள்ளேயே ஒரு எலி, செத்த எலினாலும் பரவாயில்ல இருந்துட்டே போகட்டும் அப்படின்னு நினைச்சோம்னா அது வந்து வாழ்நாள் முழுதும் நமக்கு வந்து ஒரு மாதிரி வீசிக்கொண்டே தான் இருக்கும்.
அந்நிய உடன்படிக்கை இருந்தாலும் முறிங்க. ஒரு பேப்பர் எடுத்து உட்கார்ந்து எழுதுங்க. நீங்க வந்து என்னென்ன பாவ பழக்கங்கள் இருந்தோ, பாவ அறிக்கை பண்ணாததோ, இல்ல அந்நிய உடன்படிக்கை இருந்துச்சுன்னா நாவுனால எல்லாத்தையும் முறிங்க. நான் இந்த இந்த இதெல்லாம் பண்ணியிருக்கேன், இந்த நபரோட இல்ல இந்த தெய்வத்தோட இப்படி இப்படிலாம் நான் இருந்திருக்கேன் சின்ன வயசுல இருந்து. நீங்க ரசிக்கப்பட்டு 20 வருஷம் ஆனாலும் திருப்பியும் உங்களுக்குள்ள ஒரு வேளை நமக்கு இதனாலதான் இந்த பழைய எலி நமக்குள்ள இருக்கனாலதான் நமக்கு இப்படி இருக்கோன்னு ஒரு சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா இன்னைக்கு இந்த சத்தியத்தை கேட்டீங்கன்னா இன்னைக்கே நீங்க வந்து அந்த அதனுடைய விஷயத்தை நீங்க இது பண்ணுங்க. இனி ஒரு நாட்கள் அதனுடைய மாற்றத்தை வந்து நீங்க பார்க்கலாம். ஏன்னா நிச்சயமா ஆண்டவர் வந்து அதுல இருந்து விடுதலை தருவாரு. இதுக்கு மேல நீங்க நம்ம இனிமே எந்த டோரையும் நம்ம திறந்து கொடுக்காம அந்த ஒரு ஃபயர்ல இருந்துட்டோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கை வந்து நல்லா இருக்கும்.
ஏன்னா இது வந்து ஒரு பூசி மொழுகிற விஷயம் கிடையாது. இப்ப நாங்களும் வந்து சொல்லலாம், அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, இயேசுட்ட நீங்க வந்துட்டீங்களா ஒண்ணும் இல்ல அப்படின்னு நம்ம.
ரட்சிக்கப்பட்டேன்ல, உனக்கு எல்லாமே போயிடுச்சு நம்ம சொல்லலாம், சொல்றதுல ஒண்ணும் இல்ல.
ஆனா நம்ம பிராக்டிக்கலா அதை பாக்குறோமே, நம்ம பார்க்கும்போது அதை நம்ம எப்படி வந்து
அந்த முன்னேற்றங்களோ இல்ல ஒரு தடையோ ஏதோ ஒண்ணு நம்மளை சுத்தி சுத்தி வந்துகிட்டே இருக்கே. அதுக்கு காரணம் என்னன்னா நம்ம இதுதான் ஆரம்பத்துல நம்ம விட்டதான அந்த ஒரு சின்ன ஒரு இதுதான், அது வெளியேத்தாம நான் அடைச்சதான அந்த ஒரு கதவு தான். அதனாலதான் வந்து நமக்கு இவ்வளவு பெரிய பிரச்சனை. இப்ப நீங்க சத்தியத்தை அறிஞ்சிருக்கீங்க. இனி ஒரு நாட்கள்ல வந்து ரொம்ப ஜாக்கிரதையா இருந்து வெளிச்சத்துக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் ரொம்ப ஜாக்கிரதையா.
அதனாலதான் ஆண்டவர் சொன்னாரு, நீ ஒண்ணு அனலா இரு, இல்லாட்டினா குளிரா இரு, ரெண்டும் இல்லாம வெது வெதுப்பா மட்டும் நீ இருந்துராத அப்படின்னு வந்து ஆண்டவர் நம்மளை ரொம்ப அடிக்கடி எச்சரிக்கிற காரணம் அதான்.
ஆமா, இனி ஒரு நாட்கள்ல ரொம்ப ஜாக்கிரதையா இருந்து இப்ப வரைக்கும் உங்க வாழ்க்கையில ஏதாச்சும் இருந்துச்சுனாலும் அதை முறிச்சு இனி ஒரு நாட்கள்ல நீங்க கேர்ஃபுல்லா இருங்க. நிச்சயமா வந்து ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமா இருந்திருக்கும் அப்ப நாங்க விசுவாசிக்கிறோம். இந்த வீடியோ நீங்க அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. முக்கியமா ரொம்ப முக்கியமான ஒரு சத்தியம் தெரியாதவங்களுக்கும் தெரிஞ்சுப்பாங்க. நீங்க அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.